ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு தட்டு சட்னி வைக்க போகிறாங்க. ரோட்டுக்கடை தட்டு சட்னி வைக்க போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரோட்டு கடையிலலாம் தேங்காய் போடாமல் சட்னி வைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி போல் வைப்பாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு நினைக்க பார்க்க போகிறோம். மாவு அரைச்சி வச்சுருக்கேன் இட்லிக்கு. நேற்று நைட்லேயே அரைச்சிட்டேன். இன்னும் புளிக்கல, கொஞ்சம் கொஞ்சம் புளிக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் புளிச்சிருச்சுன்னா நமக்கு அவிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு ஒரு மணி நேரத்தில் புளிச்சிரும். நம்ம சட்னி தாளிக்கவும் அது புளிக்கவும் கரெக்டாக இருக்கும். நம்ம அவிச்சிடலாம். இட்லியும் தட்டு சட்னியும் வைக்க போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ தட்டு சட்னி வைக்கிறதுக்கு வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் எடுத்துக்கிடலாங்க. ஒரு ஐம்பது கிராம் வேர்க்கடலைங்க, ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது வந்து தாராளமாக நாலு பேர் மூணு பேர் சாப்பிட்லாம். அதுக்கு தகுந்தபடி எடுத்துருக்கேன். இப்போ தட்டு சட்னி வைக்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து மல்லித்தழை, கருவேப்பிலை தழை, பூண்டு, பச்சை மிளகாய், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ எல்லாம் வறுத்து எடுத்துக்கிடலாம். லேசாக வறுத்து அரைக்கணுங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பச்சை மிளகா வந்து லேசாக கீரி போடுங்க, இல்லாட்டா டப் டப்புன்னு தெரிச்சிரும். இந்த மாதிரி லேசாக இப்படி கீரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டாச்சு. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பூண்டுங்க ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு. லேசாக வதக்கினா போகிறோம். லேசாக வறுத்த உடனே நம்ம எடுத்துட்டு நம்ம வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் வறுத்துக்கலாம். வேர்க்கடலையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுத்த கடலைனாலும் லேசாக வறுத்துக்கோங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்தது வந்து கொஞ்சம் நமுத்து போயிருக்குங்க. அதனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் வறுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னி வந்து. கொஞ்சம் வறுக்கட்டும். வேர்க்கடலை நல்லா வறுத்துருச்சு. பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் வறுத்துருச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேன். இதில் வந்து நம்ம மிளகாய், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை தழை, பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அப்புறமாட்டு கொஞ்சோண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழைங்க, கொஞ்சம் மல்லித்தழை போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம் சட்னிக்கு.
நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் ஆற விட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு வந்து சட்னிக்கு வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். திக்காக தான் இருக்குது கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடுறேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். மறுபடி மறுபடி இந்த மாதிரி தண்ணி சட்னி பண்ணுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சட்னி ரெடி பண்ணியாச்சு. இப்போ தாளசம் பண்ணிக்கிடலாம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஒரு அரை டீஸ்பூன். இது நல்லா பொரியவும் ஒரு நாலு வரமிளகா போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலைங்க. சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கலாம்னு தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தாளிச்சிருச்சு, ஊற்றிக்கிடலாம் சட்னியில். தட் ரோட்டுக்கடை தட்டு சட்னி ரெடி. தேங்காய் இல்லாமல் வச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இட்லியோட சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியை வச்சாச்சு.
என்ன இட்லியா?
ஆமாம், இன்றைக்கி காலையில் இட்லி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைல்ல,
சரி சரி.
அதனால் இட்லியை வச்சுருக்கேன். பிச்சுப்பூ இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இட்லி அரைக்கிறது வந்து நம்ம பக்குவமாக அரைச்சோம்னா இட்லி வந்து சூப்பராக கிடைக்குங்க. இதுக்கு ஒரு சட்னி வச்சுருக்கேன், ரோட்டு கடை சட்னி, தட்டு சட்னி,
வை வை.
ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சட்னி
ஆ.
சூப்பரான இட்லி சாப்பிடுங்க.
சரி சரி, போய்ட்டு வாங்க.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
சரி.
இதுக்கு வந்து பிச்சுப்பூ இட்லியும் ரோட்டு கடை சட்னிங்க, தேங்காய் இல்லாத சட்னி வச்சுருக்கேன், தட்டு சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சூப்பராகிட்டு ரோட்டு கடை தட்டு சட்னி வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குங்க. தேங்காய் இல்லாமலே நம்ம சட்னி தாளிச்சாச்சு. ஒரு தடவை நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி வச்சு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.